சென்னை மற்றும் மதுரை கோட்டங்களில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணி காரணமாக இந்த இரண்டு கோட்டங்களில் இருந்து இயக்கப்படும் பல்வேறு ரயில்களின் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. பல ரயில்கள் ரத்து, பாதை மாற்றம் மற்றும் வந்து நேர மாற்றம் செஞ்சுருக்காங்க. எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 12711 Vijayawada Chennai Central Pinakini அதிவிரைவு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 22ஆம் தேதி கூடூர் சென்னை சென்ட்ரல் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கூடூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 12712 Chennai Central Vijayawada Pinakini ரயிலானது பிப்ரவரி 22ஆம் தேதி சென்னை சென்ட்ரல் கூடூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயில் கூடூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 4:15க்கு புறப்படும். Train number 16087 Arakkonam Salem MEMU விரைவு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 6, 13, 20, 27 ஆகிய தேதிகளில் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து 45 நிமிடங்கள் தாமதமாக காலை 6 மணிக்கு புறப்படும். Train number 16352 Nagercoil Mumbai CSMT விரைவு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 5, 8, 12, 15, 19, 22, 26 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக பாதை மாற்றி விடப்படுகிறது. மேற்கண்ட தேதிகளில் இந்த ரயில் மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக பாதை மாற்றி இயங்கும் வழித்தடத்தில் அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number 12666 Kanyakumari Howrah அதிவிரைவு ரயில் பிப்ரவரி 7, 14, 21, 28 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number 16128 Guruvayur Chennai Egmore விரைவு ரயிலானது பிப்ரவரி 1, 4, 5, 7, 8, 11, 12, 13, 14, 15, 18, 19, 20, 21, 22, 25, 26, 27, 28 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக திருப்பிடப்படுகிறது. மதுரை சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது மேற்கண்ட நாட்களில். அதற்கு பதிலாக வந்து திருப்பிவிடப்படும் பகுதிகளில் அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number 07299 Kanyakumari Hyderabad சிறப்பு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 6, 13, 20, 27 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி வழியாக திருப்பிடப்படுகிறது. திருப்பிவிடப்படும் பகுதிகளில் இந்த ரயில் வந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number 16788 Shri Mata Vaishno Devi Katra ரயில் நிலையத்திலிருந்து திருநெல்வேலிக்கு புறப்படும், அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி புறப்படும் நவ்யுகா விரைவு ரயிலானது திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக மாற்றுப்பாதையில் இயங்கும். மாற்றுப்பாதையில் இயங்கும் போது புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை ஆகிய ரயில் நிலையங்கள் போகாது.
Train number 16354 Nagercoil சந்திப்பிலிருந்து வருகின்ற பிப்ரவரி 21ஆம் தேதி புறப்படும் நாகர்கோவில் காச்சிகுடா விரைவு ரயில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் மதுரை மற்றும் திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக திருப்பிடப்படும் பகுதியில் மானாமதுரை சந்திப்பில் மட்டும் நின்று செல்லும். மதுரை மற்றும் சென்னை கோட்ட ரயில்களில் மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக வந்து மதுரை வழியாக செல்லும் ரயில்கள் வந்து சிவகங்கை மற்றும் காரைக்குடி வழியாக திருப்பிட்டிருக்காங்க. கூடுதல் நிறுத்தம் கொடுத்துருக்காங்க. அதனால் மக்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முன்பதிவு செய்து உங்களால் பயணிக்க முடியாது. முன்பதிவுல்லா பெட்டிகளை வந்து நீங்கள் பயணிச்சுக்கொள்ளலாம். இந்த டேட்டில் வந்து நீங்கள் இந்த ரயிலில் வந்து மதுரை அல்லது திண்டுக்கல் போக திட்டமிட்டிருந்தீங்கன்னா உங்களோட பயணத்தை வந்து சரியான முறையில் திட்டமிடுங்க. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.